விபத்தில் பலாங்கொட பின்னவல பகுதியைச் சேர்ந்த இராணுவ விசேட படையணியைச் சேர்ந்த சார்ஜன் துசித வர்ணவும் உயிரிழந்தார். அவரது இறுதிக்கிரியைகள் இன்று பலாங்கொட பின்னவல குருபாபில பொது மயானத்தில் நடைபெற்றன.
කවුද මේ මීරාජ්?
விபத்தில் உயிரிழந்த 28 வயதான கோப்ரல் விமுக்தி தசநாயக்கவின் பூதவுடல் மாத்தளை வில்கமுவ பழுபிட்டிய மக்குளுக்கொல்லவில் உள்ள வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது இறுதிக்கிரியை நாளை பிற்பகல் மக்குளுக்கொல்ல பொது மயானத்தில் நடைபெறவுள்ளது. கட்டான தேக்கவத்த பகுதியைச் சேர்ந்த இராணுவ விசேட படையணியைச் சேர்ந்த கோப்ரல் லக்மல் பெரேராவின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெற்றன.
ඔබේ සිත්.
விமானப்படையின் படைப்பிரிவு சார்ஜன் சனத் உதயகுமார 2004ஆம் ஆண்டு விமானப்படையில் இணைந்தார். அவர் 2 பிள்ளைகளின் தந்தையாவார். அவரது இறுதிக்கிரியைகள் இன்று மகாதென்ன பொது மயானத்தில் நடைபெற்றன. இதன்போது விமானப்படையினரால் மரியாதை வேட்டுக்களும் தீர்க்கப்பட்டன.
ඉතින් මම එක්ක යන්නකෝ. එක්ක යන්න අනේ මගේ අම්මා.